அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அலர் அறிவுறுத்தல், குறள் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு. நெய்யால் எரி நுதுப்பேம் என்று அற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். நெருப்பை நெய்யை கொண்டு அணைக்க முடியுமா? அதை போன்றது வதந்தியால் காதலை தணிப்போம் என்பதும். Is it possible to put off the fire with the ghee? Similar to that is closing the love with the gossip. துழிப்பா, தீயை தணிக்குமோ நெய், காதல் அணைக்குமோ புரளி. தீயை தணிக்குமோ நெய், காதல் அணைக்குமோ புரளி. கவிப்பேரரசு உரை. அலர் தூற்றும் ஏளன மொழியால் காமத்தை அணைத்து விடுவோம் என்று கருதுவது நெய் கொண்டு தீயணைப்போம் என்று நினைப்பதை போன்றது. யாகம் வளர்த்துறத பார்த்திருப்பீங்க. வீட்லயும் சரி, கோயில்லையும் சரி, புதிய புது மனை புகு விழாவிலையும் சரி, பல்வேறு விதமான ஹோமங்கள், கணபதி ஹோமம் போன்ற ஹோமம், யாகங்கள் வளர்த்துவதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த காலத்துல வந்து அஸ்வமேத யாகம் அப்படின்லாம் கூட வளர்த்திருக்காங்க. பெரிய இதாக வச்சு அதுல நிறைய பொருள்களை போட்டு எரிச்சு, அது எரியறதுக்கு என்ன காரணம்? அதுல நெய் ஊத்துவாங்க. ஓம் சுக்லாய நமக அப்படின்னு ஒரு நெய்யை ஊத்துவார் ஒருத்தர். ஐயர் வந்திருக்க ஐயர் ஊத்துவார், நம்மளே ஊத்த சொல்லுவார். அந்த நெய் ஊத்த ஊத்த அந்த நெருப்பு வந்து கொழுந்து விட்டு தான் எரியுமே ஒழிய ஒருபோதும் நெய்யை கொண்டு அணைக்க முடியாது. ஏங்க, நெய்யும் உருக்குனா தண்ணி மாதிரி தான் இருக்கு, தண்ணியும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. தண்ணி ஊத்துனா தீ அணைஞ்சிருது, ஆனா நெய் ஊத்துனா ஏன் தீ அணையறது இல்ல அப்படின்னு செந்தில் கவுண்டமணி பார்த்து ஒரு கேள்வி கேட்ட மாதிரி நம்ம கேட்கறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, தண்ணீர் நெருப்புக்கும் ஆக்சிஜனுக்கும் ஒரு தடையை ஏற்படுத்தி, அந்த ஆக்சிஜன் இல்லாம உயிர் வழி இல்லாம தீ எரியாது, தடையை ஏற்படுத்தி அந்த தீயை அணைச்சிருது. ஆனா நெய் என்ன பண்ணுது? அப்படி ஒரு தடையை, அது வந்து திரவ நிலையில் இருந்த போதிலும் கூட அப்படி ஒரு தடையை ஏற்படுத்த இயலுவதில்லை. ஏன்னா அங்க வந்து அந்த தண்ணீரினுடைய அளவை விட, அடர்த்தியை விட, கனத்தை விட, பங்கை விட கொழுப்பு அதிகமாக நெய்யில் இருக்கிறது. அதனால்தான் அந்த நெய் ஊற்றி ஊத்தி ஊத்தி தீயை வளர்க்க முடியுமே ஒழிய அணைக்க முடியாது. அதை ஒரு உவமையாக ஐயன் கொண்டு வந்து வைக்கிறார். என்னன்னா, இந்த ஊராரும் தலைவியினுடைய வீட்டாரும் காமத்தை அணைப்பதற்கு புரளி பேசினால் காமம் அணைந்து விடும், காதல் அணைந்து விடும், காதல் அதோட முடிஞ்சு போயிடும் அப்படின்னு புரளி பேசுறாங்க. இப்படி புரளி பேச பேச யாகத்தில் ஊற்றப்பட்ட நெய் போல அந்த காமமும் காதலும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கே ஒழிய தலைவனுக்கு தலைவிக்கு இடையில அது அணைந்த பாடில்லை. இந்த புரளியானது தண்ணீராக அந்த காதலுக்கு, எரியும் காதலுக்கு பயன்படவில்லை, நெய்யாக எரியும் காதலுக்கு பயன்படுகிறது. அதனால் அந்த காதல் வந்து கொழுந்து விட்டு எரிகிறது. நெய் ஊற்றி ஊற்றி இந்த புரளி என்னும் வதந்தி என்னும் கிசுகிசு என்னும் நெய்யை ஊற்றிக்கொண்டே இருப்பதனால், ஊராரும் உறவினரும் ஊற்றிக்கொண்டே இருப்பதனால் அந்த காதல் தீ கொழுந்து விட்டு எழுகிறதே ஒழிய அணைந்த பாடில்லை. இவர்கள் நினைக்கிறார்கள் இந்த புரளி பேசுவதன் மூலம் அந்த காதலை அணைத்து விடுவோம் என்று. ஆனால் அந்த புரளி என்பது தண்ணீர் இல்லை, அது நெய். அந்த நெய் ஊற்றுவதால் அந்த காதல் தீ வளர்ந்து கொண்டுதான் இருக்குமே ஒழிய அணையாது அப்படின்னு ஐயன் சொல்றார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வைரமுத்து அவர்களுடைய பாட்டு, நெஞ்சுக்குள் தீயை வைத்து மோகம் என்பாய், தண்ணீரில் மூழ்கிக் கொண்டே தாகம் என்பாய் என்ற வரிகள் அந்த பாடல்ல வரும். தேகம் யாவும் தீ தாகம், தாகம் தீர நீதான் மேகம், கண்ணுக்குள் முள்ளை வைத்து யார் தைத்தது, தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது, நெஞ்சு பொறு கொஞ்சமிரு தாவணி விசிறிகள் வீசுகிறேன், மன்மத அம்புகள் தைத்த இடங்களில் சந்தனமாயனை பூசுகிறேன், அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது என்ற அற்புதமான ராஜபார்வை படத்துல கமலஹாசன் மிக அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதுல கவிப்பேரரசு இந்த வரிகளை எழுதியிருப்பார். இதுல என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த காதல் தீ வந்து நெஞ்சுக்குள் இருக்குது, அதுக்கு பேரு தான் மோகம். அந்த மோகம் வச்சுக்கிட்டே நெஞ்சுக்குள்ள தீய வச்சுக்கிட்டே மோகம்னு சொல்லுவ, தண்ணீரில் மூழ்கி கொண்டே தாகம் என்பாய். உனக்கு தாகம் இருந்தா என்ன பண்ணுவ? தண்ணி குடிப்ப. ஆனா என்னன்னா, இந்த காதல் தண்ணீரில் நீ மூழ்கி கொண்டே எனக்கு காதல் தாகம் இருக்குப்பா, காதல் தாகம் இருப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அந்த காதலில் விழுந்தவர்கள் எப்படி உணர்வார்கள்ங்கிறத அந்த கண்ணுக்குள் முள்ளை வைத்து யார் தைத்தது, நின் தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது. தண்ணீரில் நின்னா வேர்க்க கூடாதுங்க, நீச்சல் அடிச்சா வேர்க்கும், சும்மா நின்னா எப்படி வேர்க்கும்? ஆனா நிற்கும் போதே வேர்க்குது. ஏன்னா அதெல்லாம் காதல் தரும் பாடு, காதல் படுத்தும் பாடு. தாவணி விசிறிகள் வீசுகிறேன், நீ வேக்குதே உனக்கு தாவணி விசிறிகள் வீசுகிறேன்னு சொல்லுவான். இதை வந்து கமலஹாசன் வைரமுத்து அவர்களிடம் மிகவும் பாராட்டி பேசிய வரிகள்னு வைரமுத்தும் பல இடங்களில் சொல்லியிருக்காரு, எனக்கும் நேரில் சொல்லியிருக்கார்.
எங்க பிடிச்சிங்க இந்த தாவணி விசிறிகளை, அற்புதமான வரிகள் அப்படின்னு. அந்த மாதிரி தான் புரளி பேசி நம்ம வந்து காதல் தீயை அணைக்க முடியாதுங்க. நெய்யை ஊத்தி எப்படி தீயை அணைக்க முடியாதோ அந்த மாதிரி. அதனால புரளி பேசுறதை நிறுத்துங்க மக்களே அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நெய்யால் எரி நுதிப்போம் என்று அற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியை கடமை சேலம், கள்ளக்குறிச்சி குணமலை நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.